வணக்கம் தங்கங்களே. நீங்கள் இந்த பதிவு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததில் நான் போடுறேன். நீங்கள் எப்படி என்ன நினச்சிக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏதாவது உங்களுக்கு இது என்னடா இது இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சாலும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இது நான் யார் தப்புன்னு என்ன சொல்கிறது? நான் எப்போ இந்த சேனல், நிறைய சேனல் இருக்குது, அது எதுக்கு நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அப்பப்போ கட் பண்ணி வெட்டி விட்டுறாங்க. அடுத்த செகண்டே லைவ் போடுவோம் மறுபடியும். அதில் எனக்கு வே நான் லைவ் போட்டு மக்கள்கிட்ட பேசுகிறேன், எனக்கு ஒரு ஆறுதல் இருக்குது. ஃபஸ்ட் ஆல் வந்து அவங்க செஞ்ச தப்பை வந்து உணராமல் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காப்படி இது நல்லதுக்கே கிடையாது. என்னமோ புல் புல் தப்பும் எல்லாம் நானே பண்ணிவிட்டு நீ நான் யூடியூப்பில் வந்து வர்றேன் வரேன்னு சொல்லி அவங்கள வரவேற்கக்கூடாது. என்னத்துக்கு? ஆ நீ ஏதாவது நஷ்டம் போயிட்டியா சொல்லு. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் என்னுடைய சேனலுக்கு வேலை பார்த்துருக்காங்க அவங்க. டெய்லி அவங்க கையில் சேனல் இருந்துச்சு, அதே அந்த டெலீட் ஆயிடுச்சுல மொத்தம். அந்த சேனல் வந்து அவங்க கையில் தான் ஹேண்ட் ஓவராக இருந்தது. நான் வீடியோ போடுவேன், அப்புறம் அவங்களும் அப்பப்போ லைவ் போடுவாங்க, பண்ணுவாங்க, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரில. டக்குன்னு ஒரு சின்ன மூஞ்சில் அடித்த மாதிரி கோவமாக திட்டினாங்க. ஃபோன் பண்ணி பேசுறது கூட திட்டுறதுன்னு அது எப்படிங்க இருக்கும்? இப்போ நான் இது எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, நைட்டு லைவ் போட்டு ஒரு ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் தான் கேட்டேன், அதுலேயே வந்திருக்குது. ஒரு ஒரு வாட்டி இதாகிடுச்சுன்னா ரெண்டாவது டைம் வ வந்தாங்கன்னா நம்ம அனுமதிக்கக்கூடாது. பாவம் பார்த்து வந்ததுக்கு அனுமதி, அதுதான் பாவம் பார்த்து வந்தேன் நீ அனுமதிக்கக்கூடாது. சரி, நீ நல்ல பிள்ளை, எல்லாத்துலேயுமே உனக்கு தெளிவு எல்லாமே தெரியும், நல்ல பிள்ளை தான், சரியா? அந்த நல்ல பிள்ளை ஏன் அப்புறம் இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது? சேனல் டெலேட் பண்ணவும். ஆ பப்ளிக் வந்து பேசுனா வந்து எல்லாத்தையும் நம்மளை கெட்டவங்களா நினச்சிருவாங்கன்னு சொல்லி போட்டு வேஷம் போட்டுக்கிட்டு நீ மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கண்ணா புண்ணான்னு பேசு. உங்கள் அப்பா என்னால் செத்துட்டாரா? எப்போ காரியம் பண்ணுறீங்க சொல்லணும்ல அப்புறம் காலையிலேயே. ம் உங்கள் அப்பா வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா சொல்லு. அந்த ப்ரூஃப் காட்டு. வீடியோவில் சொன்னான்னு சொன்னில, அந்த ப்ரூஃப் காட்டு. என்ன எங்கே இருந்தேன் என்ன அப்படிங்கிறத காட்டு. அந்த பொண்ணு ஏதோ பாவம், அந்த இன்னொரு பொண்ணு இருக்குதுல்ல, அந்த பொண்ணு ஏதோ ஏதோ அதுவும் சின்ன வயசு தான், ஒன்றும் தெரியாத வயசு. ஒரு போட்டின்னு வர்றப்ப நம்ம இவங்க கூட தான் இருந்து இது பண்ணணும் ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு இருக்குது. அம்மா நீங்கள் ஃபீல் பண்ணாங்க நான் பண்ணுறேன்னு பேசுது பிடிக்குது என்னமோ பண்ணுறாங்க. அதை போய் நீ பண்ணாமல் இருக்கிறியா? நீ உனக்கு யாருமே தேவையில்லை, நீயும் அந்த வீரமணியும் போதும். என்ன நீ அவனுக்கு தான் நம்பர் கொடுத்து என் இன்னொரு நம்பரையும் கொடுத்துருக்குற, அந்த நம்பரையும் கொடுத்து இதையும் கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இது இதையும் புரிஞ்சுக்கோ. மீண்டும் மீண்டும் நீ சின் அப்படியே கூலாக பேசினாலும் நானும் பதில் படி போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். சேனலை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ரொம்ப மிஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுவேன், உன் சேனல் தூக்குவேன். உன் சேனல் என்றைக்கு டிலீட் ஆகுதோ அதுக்கு காரணம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நானும் தான் நினச்சிக்கோ. ம் டெக்னிக்கல் வந்து உனக்கு எல்லாமே தெரியும், ஏ டு ஜெட் எல்லாம் கழுவி கரைச்சி குடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்கிற. கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சியோட பொய் பேசாமல் பேசி பார்க்கலாம். ஒரு மக்களே, அந்த பொண்ணு பேசுகிற அனைத்தும் வாயில் பொய்யே பொய்யே பொய்யே, அது மட்டும்தான் அது பேசிக்கிட்டு இருக்குது. உண்மையாக பேசவே கிடையாது. நான் பார்த்துட்டேன் அவங்க இதில். எனக்கு அப் நார்மலாக ரெண்டு பேர் பேசிக்கிட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறப்பவே நான் சொல்லியிருக்கிறேன், வேண்டாம்ப்பா இப்படிலாம் பொய் பேசி போடாத, அது வந்து நிலைக்காது, என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து நம்மளை கவுத்துரும், உண்மை வந்து நிலச்சி நிற்கும் அப்படி தான் நான் சொன்னேன். இல்லைம்மா இப்படி போட்டால் தான் கண்ட் வியூவர்ஸ் போகும், க கண்டென்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் தான் பத்து பேர் கொஞ்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், வேண்டாம்னு சொல்லி உங்களுக்கு அது பிடிச்சிருக்குது பாருங்கள். நல்ல க நல்ல விஷயம் சொன்னாங்கன்னா நாட்டுக்கு ஏதாவது யூஸ் ஆகிற விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்களா? ஆ நான் என்ன நிறைய சொல்லணும் இல்லையா? நான் ஏதோ சுள்ளரும்பு யூடியூப் சேனலுக்கு போச்சு வந்துச்சு, ஏதோ மீட்டிங் போட்டு ஏதோ வளர்றேன். யாரையும் இது பண்ணாமல் அந்த மாதிரி கொண்டுட்டு போ. சாயந்தரம் லைவ் போட்டால் பேசுனா வந்தால் அதுக்கப்புறம் வந்து நான் வேறு யாரோ என்னமோ போட்டிருந்தாங்க, செகண்ட் மேரேஜுங்கிறது வந்து வேண்டாமா அப்படின்ட்டு. அதுக்கு நான் அவர்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணேன், கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்க தே இருக்கக்கூடாது, நம்ம குழந்தைகள பார்த்துட்டு இருந்துக்கணும், அதுதான் பெஸ்ட் அப்படின்னு போட்டிருந்தேன். அதில் நீ ஒரு கமெண்ட் போட்டிருந்த, ஓகே. அதுக்கெலாம் வந்து உடனே வந்து என் மனசுக்குள்ளே இருக்கிறது வந்து நெய் கிடையாது. ஏன்னா அது வந்து பாறாங்கல், பாறாங்கல் எடுத்து அங்கே வச்சுட்டேன். அது எப்படி க கருகி வரும்? கொஞ்சம் லேட்டாகும், வரா வராமல் இருக்கிறதே பெஸ்ட்டுன்னு தோணுது. இனிமேல் வேண்டான்னு தோணுது. என்ன என்னையும் உளைச்சல் பண்ணி மன உளைச்சல் பண்ணி டெக்னிக்கலாக சின்ன குண்டூசி வச்சு அழுங்காம டக்குன்னு குத்திட்டு ஓடிடுதுங்க. நான் வந்து உலக்க எடுத்துகிட்டு குத்துறேன். இதுதான் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை, புரியுதுங்களா? நாசூக்கா அப்படியே அது பேசுகிற பேச்சு வந்தால் எப்படி மூஞ்சி அப்படியே டைப் டைப்பாக மாற்றி பேசிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பொழுதாவது சிரித்து அவங்க அதில் பேசியிருக்காங்களா? ஆ செகண்ட் மேரேஜ் பற்றி கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது நான் சொன்னேன், அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப ஃபீல் பண்ணி மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் கமெண்ட் போட்டு பேட் கமெண்ட் போட்டு திட்டுறப்ப நான் சொன்னேன், ஃபீல் பண்ணாதீங்கப்பா, என் எக்காரணத்தை கொண்டு அவங்க உங்கள் மனைவி இரண்டாவது மனைவி வந்து செகண்ட் மேரேஜ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சிரிச்சுக்கிட்டு படிச்சுட்டு அம்மா ச ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஒருத்தர் கவலைப்பட்டுட்டு அழுதுகிட்டு இருந்தா சந்தோஷமா உனக்கு? நீ எத்தனை வேதனைப்பட்டுக்கிற வேதனைப்பட்டுக்கிற உனக்கு புரியுதா அந்த வலி? கவலைப்பட்டுக்கிற கஷ்டப்பட்டுக்கிற வேதனைப்பட்டு புரியுதுல்ல? அது மாதிரி தானே அடுத்தவங்களுக்கு இருக்கும். ஒரு சேனலே தூக்குற அளவுக்கு நீ எவ்வளோ முட் வருது இங்கே? ஆ எவ்வளோ பெரிய கில்லாடி நீ.
எதுவுமே இது பண்ணலை. ஆ அவர்கிட்டும் சொல்லிட்டேன், ஹெல்ப் பண்ணாங்க திருப்பி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாரு நேற்று. ஹெல்ப் பண்ணீங்க பாஞ்சாயிரம் திருப்பி கொடுத்துட்டீங்க, மீதி ஹெல்ப் பண்ணது அது சொல்லு, மீதி ஹெல்ப் பண்ணல அதையும் சொல்லு. நான் எதுக்கு பண்ணியிருப்பேன்? உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது சொத்து பத்து இருக்குதா என்னமோ, இதை கொடுத்து கவர் பண்ணி நம்ம சொத்தை அடிச்சிட்டு போயிடலான்ட்டு வந்து கவர் பண்ணி இது பண்ணா ஹெல்ப் பண்ணா இத்தனை டைம் சொல்ல வைக்கிறீங்க. கர்ம கர்ம கர்மம்டா சாமி. ஐயோ, இதுக்கு தான் எங்கள் பெரிய புள்ள சொன்னது கரெக்டு தான். இப்போ தான் புரியுது. யாருக்குமே பட்டா தான் அதில் வேதனையை புரியுது. ஏ இதில் உன்னை பற்றி பேசி இல்லை அந்த சேனல் வந்து உன்னை பற்றி பேசிட்டே போகுது, உன்னை பற்றி பேசிட்டே போகுது அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஒரு கம்நாட்டி இருக்கால உனக்கு அல்லக்கை, அவனும் நீ அப்படித்தான் பேசுனீங்க. ஏன் இப்போ இந்த சேனலில் போக மாட்டேங்குது? உன்னை பற்றி பேசி எத்தனை ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கியா, போகல. தொண்ணூறு நூறு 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 நூற்றம்பதுக்கு மேலே போகலை. நான் நார்மலாக பூனைக்குட்டி வீடியோ அதை இது போட்டு அது ஐநூறு ஐநூற்றம்பது போயிருக்குது. ஏன்னா சேனல் ஓப்பன் பண்ணி பதினஞ்சு நாள் ஆகுது. பதினஞ்சு நாளுக்குள்ளே ரீச் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சில சேனல்கள்லாம் வந்து வராது. ஏதோ எனது கூட்டுவாக்கள் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு பத்து நாள் இந்த அளவுக்கு போகுதுன்னா கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். ஏன்னா உனக்கு தூக்கம் தெரியும், நீ ஒரு ஸ்ட்ரைக் அடிச்சுன்னு வச்சுக்க அப்படியே போயிடும். ஆனால் அது என் சேனல் வந்து எக்காரணத்தை கொண்டு டெலீட் ஆச்சுன்னா நீ தான் காரணம். அதுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன், நீ தான் காரணம். நீ மன உளைச்சல் இல்லாமல் உன் குழந்தைய பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருந்துக்கணும் அப்படின்னா என்னை பற்றி வந்து யூடியூப்பில் நீ மறைமுகமாக பேசினாலும் சரி, நீ எப்படி பேசினாலும் எனக்கு தெரியும். அதை பார்த்தேன்னு வச்சுக்குவேன், எனக்கு தெரியும் அதை பற்றி. என்ன நீ எப்படி வேணாலும் பேசிக்கிட்டு இருந்துக்கோ, நான் அதை பற்றி ஃபீல் பண்ண போகிறதே கிடையாது. உண்மை எது பொய் எதுன்னு தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்பாங்க. எனக்கு அதை வச்சு நான் கண்டுபிடிப்பேன். நான் என்ன என்னத்தை பேசுகிறது எனக்கு எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுனா, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் இப்படி, எதுக்காக இப்படி பண்ணுது? திருப்ப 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 சைலண்ட்டாக சொல்லிட்டா விட்டுருவனா? அப்புறம் பப்ளிக்காக மெசேஜ் வந்து அப்படி இப்படின்னு அதில் போட்டால் நம்பிடுவாங்களா? நான் நம்ப மாட்டேனே. ஊர் மக்கள் வேணால் நம்பலை, நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நீ பண்ணின துரோகம் கொஞ்சம் துரோகமா? செகண்ட் டைம் வந்து நான் பேசுனதுக்கப்ப அது விட்டுத்தலை, மன்னிப்பு கேட்டதெல்லாம் வேண்டாம். நீ நீ கேட்டியா அவங்க கேட்டால் அரை போச்சு. வந்ததுக்கப்புறம் நீ பழைய விஷயத்தை பழைய சண்டையெல்லாம் பிரச்சனை பண்ணி ஏன் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ட? நான் என்ன கண்டுக்கிட்டு உன்னைய வந்தேன் பேசினேன், அதோடு சைலண்ட்டாக மறுபடியும் நாலஞ்சு நாள் கண்டுக்கல, என் பாட்டில் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல. ஏதாவது எப்படி இருக்குதோ அந்த புள்ள குழந்தைகள வச்சுட்டு அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட பேசினேன்.
ஆனால் அதுக்கப்புறம் போய்கிட்டு இருந்துச்சு அப்படியே. திடீர்னு டக்குன்னு இந்த லைவ் போட்ட பாரு, அன்றைக்கே பக்குன்னு ஆகி போச்சு உனக்கு. நம்ம சேனலை டிலீட் பண்ணி ஒன்றும் தெரியாத ஒரு கூமட்டை, படிக்காத ஒரு கூமட்டை, அது வந்து நம்ம இருக்கிற கெப்பாசிட்டிக்கு நான் படிச்சிருக்கிற இன்ஜினியரிங், ஆ இன்ஜினியரிங் படித்தா எவ்வளோ பெரிய கொம்பு முளைக்கும் தெரியுமா? ஆ உலகத்தில் அவங்க மட்டும்தாங்க படிச்சிருக்காங்க, யாருமே படிக்கல. ஏன் நீ சொல்லலையா? நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு உட்காந்துருக்குறேன், நீங்களாம் படிக்காதவங்க சொல்லல. அது ஹெட் வெயிட் அல்லவா? வேண்டாம், திருப்பி திருப்பி நீயும் நானும் போட்டுக்கிட்டு இருந்தோன்னா அது பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும் தெரியுமா? உன்னுடைய சேனலுக்கும் என்னுடைய சேனலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன உன்னதெல்லாம் அப்படியே வடிகட்டி வச்சுருக்கிற ரெண்டு மூணு நாலு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது அது. நான் வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் கூட பதிமூணு நாள் ஆகுது கரெக்டாக. அதுக்குள்ளேயே நான் வந்து உன்னை பேசி கண்டென்ட் எடுத்து என்ன பண்ண போகிறது வயசில் கண்டென்ட்டை எடுத்து அந்த வியூவர்ஸ் எடுத்து இது பண்ணிக்கிட்டு எனக்கு எது கரெக்டுன்னு தோணுதுன்னா, ஒருத்தர் விஷயத்தில் வந்து தாழ்த்தி பேசவும் வேண்டாம், தரக்குறவாக பேசவும் வேண்டாம், அவங்கள வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசவும் வேண்டாம். பேர் சொல், நான் என்னென்னா பப்ளிக்காக பேர் சொல்கிறேன், நீ வந்து நாசுக்காக பேர் சொல்லாமல் அப்படியே நீ என்ன பண்ணுற, அப்படி அப்படி இப்படின்னு எதேதோ சொல்லிடுற. யூடியூப் சேனலில் வந்து நீ வந்து பழகக்கூடாது, அவங்கக்கிட்ட வந்து இது பண்ணக்கூடாதா? உன்னை வந்து என்ன பிடுங்கிட்டு வந்து என்ன வந்து பிடுங்கிட்டு வந்து உங்கள் வீட்டிலேருந்து பிடுங்குற அளவுக்கு நீ வச்சுருக்கிறியா? நான் பிடுங்கிறதுக்கு நீ எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்கிற, நான் என்னத்தை பிடுங்கிறது? உங்கள்கிட்ட வந்து நான் எக்காரணத்தை கொண்டும் நான் பணிஞ்சு போ உன்னுடைய பேச்சை கேட்கவும் மாட்டேன். நீ சொல்லி நான் எது கேட்குறேன்? அன்றைக்கி அந்த ஒரு வீடியோ போட சொன்னேன், போடுங்க போடுங்க அப்போ தான் ட்ரெஸ்ஸை வச்சுக்கணும் போட்டேன். தொலையிட்டு தோட அப்படின்னு தான் போட்டேன். நான் நான் டிலீட் பண்ணாமல் வச்சுருக்கிறேன் பாரு, எத்தனை பேர் வேணாலும் பார்க்கட்டும். அதுக்கு முன்னாடி பல கருத்துக்கள் சொல்லித்தான் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கேட்டிருக்கிறேன் லாஸ்ட்டில் கேட்டிருக்கிறேன் நான். மன்னிச்சுக்கோப்பா, அந்த அந்த சேனல் இருக்கிற அனைவரும் மன்னிச்சுக்கோங்க. நான் செருப்பில் அடிச்சிருவேன் எல்லாத்தையும், தெரியுமா? எதுக்கு நான் கேட்டேன்? கோவத்தில் தான் கேட்டேன். அடுத்த செகண்ட் அந்த நைட்டு கா வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன், விடுங்கம்மா இதெல்லாம் சகசம், என்ன பிரச்சனை? ஆ போட்டையா இல்லையா? அப்போ தான் எனக்கு கோவம் வந்துச்சு. அடிங்கொம்மை நாட்டி நீ ஆ ஒரு டெக்னிக்கலாக வந்து நீ பண்ணி பேசிட்டா நான் பேசிடுவேண்ணா. அது எனக்கு தெரிஞ்ச இதில் வந்து நான் அப்படித்தான் பேசுவேன். என்ன மோதுனா விட மாட்டேன், இன்னும் விட மாட்டேன், எந்த காலத்துக்கும் விட மாட்டேன். என்னுடைய ராசி சிம்ம ராசி, அப்படித்தான் போகும், விடவே மாட்டேன். என்னம்மா அதுக்கு மேலே நான் ஏதாவது கோவத்தை காட்டுறேன்? ரெண்டு இருக்குது இங்கே. ஆயா ஒன்று மேலே தூங்குறது, இங்கே ஒன்று தூங்கி சின்ன குட்டி ஒன்று இருக்குது இங்கே. அதுக்கு மேலே நான் கோவத்தை காட்டி அடிக்கிறேன்னா, இல்லை ஏதாவது செலவு இத்தனை செலவாகுதுன்னு நான் அதை வெளியே கொண்டுகிட்ட விட்டுட்டு வந்துட்டேன்னா, மன மனசில் இருக்க மனுஷனா அதை புரிஞ்சுக்க முதல்ல. கரெக்டாக இருந்தால் அன்பாக ஆதரித்து நல்லா தான் பண்ணுவேன். நீ ஹெட்வெயிட் காட்டால் எனக்கு தேவையில்லை. என்ன பணம் இருக்குது? ப என்ன பணம் இருக்குது என்கிட்ட சொல்லு? கையில் இருக்குதா என்கிட்ட பணம் இருக்குதா முதல்ல? அது உனக்கு தெரியுமா? பணம் இருந்தால் எதுக்கு நான் ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் சொல்லு? நானும் பத்து பவுன் நகை இதை போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பேன்ல. ஒரு விஷயம் என்னென்னா, கவரிங் நகை வாங்கி எந்த காலத்துலையும் நான் போட்டது கிடையாது. அதுதான் உண்மை. நான் போட மாட்டோம். எனக்கு இந்த இதே இந்த வெயில் அன்னைக்கு போட்டு அரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வாங்கவும் இல்லை, போடவும் இல்லை, யூஸ் பண்ணவும் இல்லை. என் பொண்ணுக்கு மட்டும் மோதிரம் அந்த டிஜி டிஜினா க காலேஜ் போகிறப்ப அவளுக்கு மோதிரம் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லி போட்டு நான் அவளுக்கு வாங்கி வாங்கி கொடுப்பேன். அவளுக்கு வந்து நான் பிடிக்கும், அவள் ஆசை, அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு இதில் நான் வாங்கி வாங்கி கொடுப்பேன். வளையல், இந்த கையில் ஒரு ப்ரேஸ்லெட் மாதிரி அப்படி. அதுக்கப்புறம் எப்போ தான் நகை வாங்கி அதை செஞ்சோமோ அதோடு சரி விட்டாச்சு. அவள் அதை எப்பாவது போடுவாள், ப்ரேஸ்லெட் போடுவாள் காலேஜ் போகிறப்ப. அதுக்கப்புறம் கண்டுக்கவும் மாட்டாள், அவள் பாட்டுக்கு விட்டுருவா. மோதிரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் விட்டுருச்சு. என்னத்தை போய் போட்டு என்ன பண்ண போகிறோம்? தயவு செஞ்சு இனிமேல் வந்து யூடியூப்பில் அப்படி மறைமுகமாக பேசி பண்ணினேன்னு வச்சுக்கோ, இப்படி போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். சரிம்மா? எங்கள் ரெண்டு பிள்ளையும் சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, நான் கேட்கவே மாட்டேன். கேட்காதனால சரி விட்டுறா, விட்டு தொலை அப்படி ரெண்டு பேருமே விட்டுட்டு போயிடுவாளுங்க. அம்மா சொல்லி கேட்க மாட்டாங்க, விட்டுன்றுவாங்க. எல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் தான் அப்படி தான் சொல்லிட்டு போவாங்க. சிம்மராசி பற்றி சொல்லி நினச்சி பாருங்கள், யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. அவங்க வேலையை தான் அதை செய்வாங்க. சில பேர் அமைதியாக போவாங்க, சில பேர் வந்து அது சத்தியமாக முடியாது. நானும் அப்படித்தான் கொடுத்த அன்பு நல்லா கொடுப்பேன். அவங்க நம்மளை ஏதாவது டார்கெட் வச்சு பண்ணுற மாதிரி தான் பிச்சு வாங்கி விட்ருவேன். நேற்று நான் கீழே போயிட்டு வர்றப்போ ஒரு போலீஸ்கார பையன் வண்டியில் போனான். அப்படி, ஆண்டி நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் எதுக்கு எடுக்கலை அப்படின்னா. அப்படி எப்பப்பா பண்ணினேன் அப்படின்னு கேட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பண்ணினேன், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, ஆளை காணோம் ஒன்றையும் காணோம். அந்த சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக பேசியிருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். எங்கள் பொண்ணு தான் இத்தனையும் தடுத்துக்கிட்டு இருக்கிறா, வேண்டாம் வேண்டாம் பார்ப்போம் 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 அப்படின்ட்டு. எங்கள் மருமகனுக்கு கூட ரொம்ப கோபம் வந்துச்சு. அப்புறம் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு மறுபடியும் அதுக்கு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னா, இல்லைப்பா நம்பரு எல்லாம் இந்த மொபைல் கீழே விழுந்து டச்சு போச்சுல, அப்போ அது வந்து எல்லாமே இதாயிருச்சு என்னன்னு தெரில, அதனால நான் அது நம்பர் யார் நம்பர் வருதுன்னே தெரியல, நான் எடுக்கலப்பா அப்படின்னேன். சரி நான் ரெண்டு நாளைக்கு நாளைக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டா. அப்படி ஒரு போலீஸு ஒரு பெரிய அதிக ஒரு பதவியில் இருக்கிறவங்க வண்டி நான் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருந்தேன், கீழே வண்டி நிப்பாட்டி பேசுகிறாங்கல்ல. ஆ அப்போ அவங்களுக்கு கெட்டவளாக இருந்தால் எதுக்குப்பா நின்று பேசுகிறாங்க? இந்த ஊரே என்ன சொந்த ஊர் கிடையாது, எதுக்கு நின்று பேசுகிறாங்க? சரி, இதெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு சொல்லி சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப அதை வந்து நாசூக்காக பேசுனாலும் சரி, புள்ளி வச்சு கோலம் போட்டாலும் சரி, நீ பேசுகிற நானும் பதிலடி கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். இது இப்படியே தான் போகும். இல்லை இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா வெய். நீ நிப்பாட்டினா மட்டும்தான் நான் நிப்பாட்டுவேன், இல்லைன்னு நிப்பாட்ட மாட்டேன். நான் நான் செத்தாலும் நிப்பாட்ட மாட்டேன். செத்தனாலும் அப்படி என்னுடைய ஆ- ஆன்மா வந்தால் என் பிள்ளை ரூபத்தில் போயாவது அந்த இது அடிக்க இப்படி இப்படி அமுத்திட்டு போய் அப்படின்னு என் பிள்ளை மொட்டு மொட்டு மொட்டுக்காய் வச்சிருவேன். செத்தால் செத்ததுக்கப்புறம். ம் சரியா?